மகேஷாக்கா டக்கு டக்குன்னு வெட்டு, தூசி விழாம.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் புளி ரெடி ஆயிடுச்சுங்க. எங்கள் ஊரில் புளியெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் வந்துட்டு எங்கள் ஊர் புளி எல்லாமே வந்துட்டு இது மாதிரி கொட்டை எடுத்து கொடுத்துருவாங்க. இப்படி தான் இருக்கும். கொட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி புளி இப்படி தான் இருக்கும். இதில் இந்த காம்பு, ஓடு, இது மாதிரி இருக்கிற தூசி, இது மாதிரி இருக்கிறத எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதம் வந்து நம்ம ஐநூறு ஐநூறு கிலோ புளி வாங்கியிருக்கோம். எழுவத்தூரில் கொஞ்சம் சுத்தம் பண்ணுறாங்க, எங்கள் அம்மாச்சி அரசூரில் கொஞ்சம் சுத்தம் பண்ணுறாங்க, அப்புறம் அக்கா வீட்டில் கொஞ்சம் கொடுத்துருக்கேன் சுத்தம் பண்ண சொல்லி. இப்போ இன்னைக்கு ஆர்டருக்கே வந்துட்டு புளி கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஆர்டரு. அதனால வந்துட்டு மகேஷ் அக்காவும் நானும் இங்கே இன்னைக்குள்ள ஆர்டருக்குள்ளதை சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சுத்தம் பண்ணி மணி பதினொன்றரை ஆகுது. சுத்தம் பண்ணி வெயிலில் போட்டோம்னா ஒரு மணி நேரத்துலேயே காஞ்சிரும், பேக் பண்ணிவிடுவோம். உங்கள் யாருக்கெல்லாம் வந்து நம்ம ஊர் புளி வேணுமோ சொல்லுங்கள். ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது வந்துட்டு இந்த வருஷத்து இப்போ மரத்துலேருந்து பறித்து நம்ம ஊர் புளி தாங்க இது. உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கோங்க. ஓடு அதில் அவங்க சுத்தம் பண்ணியே கொடுத்தாலும் இதில் ஓடு அந்த கொட்டை எல்லாமே ஒன்று ஒன்று வச்சு தான் அவங்க சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அது எல்லாம் நான் சு நான் ஒரு தடவை சுத்தம் பண்ணி தான் உங்களுக்கு தருவேன். என்கிட்டேருந்து தப்பிச்சு ஒரு ஓடு ஒரு இது உங்களுக்கு வந்தாலும் வரலாம். ஆனால் கண்டிப்பாக வராது. ஆனால் ஒரு சிலது தவிர்க்க முடியாமல் வந்தாலும் வந்துடும் ஒரு சில ஓடுகள்லாம்.
என்ன இது ஓடெல்லாம் எடுக்கிறியா இல்லையா? அப்படியே காம்பை மட்டும் வெட்டிட்டு போடுற நீதான்.
யாரு? நான் செக் பண்ணி நான் செக் பண்ணிட்டு தான் போடுறேன். அதெல்லாம் பார்த்துட்டு தான் வெட்டுறேனே. எப்படியெல்லாம் கதை சொல்லிகிட்டே இருக்கிறேன் உங்களுக்கு ஏதாச்சும்.
இல்லை, அனிதா அக்கா என்ன பண்ணுவாங்க?
ஆனால் நீங்கள் ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க.
அனிதா அக்கா அனிதா அக்கா என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
ம்
தங்கச்சிக்கு வெயிட் லாஸ் ஆயிருமாமா, வெயிட் கம்மியாயிருமாமா, அப்படியே போட்டுருவாங்க.
எங்கள் அக்கா அப்படி கிடையாது. எங்கள் அக்கா காம்பெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போடும். அந்த விதை காம்பை கட் பண்ணி போடும். ஓடு நான் சுத்தம் பண்ணிப்பேன். உங்களுக்கு ஒருத்தரே எல்லா வேலையும் பார்த்தா லேட் ஆகும்ல, அதனால
ம்
அந்த அண்ணா வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு மட்டும் நல்லா கதை சொல்லுவாங்க.
ம்
ஒரு வேலையும் பார்க்க மாட்டாங்க.
பாப்போம், இன்னைக்கு ஒரு ஐம்பது கிலோ வெட்டிருவீங்களா என்னமோ.
வெட்டிடுவோம்.
ஆனால் நான் ஒரு மணி நேரத்தில் எடுத்த புளி இது. கரெக்டாக பத்தரைக்கு உட்காந்தேன், மணி பதினொன்றரை. ஒரு மணி நேரத்தில் ஒரு ஒன்றரை கிலோ எடுத்திருப்பேன். ஆனால் ஒரு சில புளி ரொம்ப டேமேஜாக இருக்கும். இப்போ ஒரே மாதிரி இது வந்துட்டு இங்கே இருக்கிறது ஒரு வீட்டில் வாங்கின புளி. நாங்கள் கலந்து கலந்து வாங்குறப்ப ஒரு ஒரு இடத்துல வந்து ஓடு ஜாஸ்தியும் இருக்கும். உடைக்கிறப்ப நம்ம விற்க தானே போகிறோன்ட்டு கொஞ்சம் கண்ணாமண்ணானே தந்துடுவாங்க. இது ஒரு சிலர் நம்ம நல்லா தெரிஞ்சவங்க, சரி அவங்க எதுவும் தப்பாக எடுத்துக்குவாங்கன்ட்டு கொஞ்சம் நல்லா கொடுப்பாங்க. நம்ம கலந்து வாங்குறப்ப ஒவ்வொருத்தர் அது யாருன்னே தெரியாமல் போயிடும். மாற்றி மாற்றி நம்ம எல்லாம் ஒரே இதில் கொண்டு வர்றப்ப கொஞ்சம் கலந்து போயிடும். அதனால சுத்தம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த இப்போ உள்ள புளி இது நல்லா இருக்குது, அவ்வளோ ஓடு இல்லை, நல்லா இருக்குது. ஒவ்வொரு காம்பு ஒவ்வொரு கொட்டை தான் இருக்குது, அவ்வளோவா ஓடு இல்லை. இதில்
கழுவி.
எப்படியும் ஒரு இப்போ வந்து ஒரு ஐநூறு கிலோ வாங்குறோம்னு வச்சுங்களேன், அதில் ஐம்பது கிலோ வேஸ்டேஜ் போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
நானூற்றம்பது கிலோ தான் தேரும்.